ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன். மனிதனாக, முழு மனிதனாக வாழும் வரம்தான் கேட்கின்றேன். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன்.
அறுவடை மிகுதி, வேலையாளர்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாளர்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல உங்களை நான் அனுப்புகிறேன். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு தாய் தன் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு அதை அப்படியே விட்டுவிடுவதில்லை. மாறாக அதற்கு பாலூட்டி சீராட்டி வளர்த்து ஆளாக்கி விடுகிறாள். அதை போலத்தான் நம் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்களை தன்னுடைய பணியில் பகிர தேர்ந்தெடுக்கிறார். அவர்களை தேர்ந்தெடுப்பதோடு நின்றுவிடாமல் அவர்களுக்கு அழைப்பின் மேன்மையை உணரச் செய்கிறார். அவர் அவர்களை அழைத்த நோக்கத்தையும் அவர்களுடைய பணிவாழ்வு அர்ப்பணம் மிகுந்த, அன்பு நிறைந்த, தியாகம் மிகுந்த வாழ்வாக அமைய வேண்டும் என்பதையும், அவர்களுடைய பணியானது ஏழை எளிய மக்களை சென்றடையவும், அப்படி சென்றடையும் போது அவர்கள் சந்திக்கப் போகும் சவால்களை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதையும் எடுத்துரைப்பதோடு அதற்கு தேவையான அருளையும் ஆசீரையும் கொடுத்து பின்பு பேய்களையும் நோய்களையும் குணப்படுத்தும் ஆற்றலையும் அதிகாரப்பூர்வமாக கொடுத்து பணி செய்ய பல இடங்களுக்கு அனுப்பினார். இங்கு தியாகம், அர்ப்பணம் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை நம்பி தன்னலம் மறந்து பிறநலம் கருதி வாழ்வையே பிறருக்காக தியாகம் செய்ய முன்வரும் சீடர்களை பார்க்கிறோம். அழைப்பு என்பது ஒரு அரிய கொடை என்பதை இவர்கள் உணர்ந்தார்கள். இதைத்தான் திருமுழுக்கு பெற்ற நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். இன்றைய சமுதாயத்தை பார்க்கிற போது பல இளைஞர்கள், இளம் பெண்கள் அழைத்தலின் மேன்மையை அறியாமல், தெரியாமல், உணராமல் வேறு வகையில் தங்களுடைய எண்ணத்தை செலுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடம் இயேசு அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்று கூறுகிறார். இறைவனுடைய சீடர்களாக மாற, தன்னலம் துறந்து பிறநலம் பேண இயேசுவைப் போல் வாழ பலர் முன்வருவதில்லை. எனவே இன்று இறைவனின் அழைப்பை உணர்ந்தவர்களாய் அவருடைய துன்பத்தில் பங்கு கொள்ள அன்பை பகிர்ந்து அர்ப்பண வாழ்வு வாழ பல இளம் பெண்களும் இளைஞர்களும் முன்வர வேண்டும். அர்ப்பண வாழ்விலேதான் வாழ்வின் நிறைவிருக்கிறது என்பதை நாமும் உணர்ந்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நிறை உண்டு என்னில் கூரை உண்டு, நிலவின் ஒளியிலும் இருளுண்டு, புகழ் உண்டு என்றும் இகழ் உண்டு, இமய உயர்விலும் தாழ்வுண்டு. மாற்ற இயல்வதை மாற்றவும் அதற்கு மேலதை ஏற்கவும். உனது அருள் தந்து மனித நிலை நின்று வாழ வரம் தருவார். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன்.